ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1727வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 9ஆம் பத்து 2ஆம் திருமொழி அதன் 5வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த திருமொழி அச்சோப்பதிகம் எனப்படும். திருநாகை அழகியாரை பார்த்து அவன் அழகை வியந்து திருமங்கையாழ்வார் பரகால நாயகி பாவனையிலே பாடிய 10 பாடல்கள். அந்த பாடல்களிலே இன்றைக்கு 5வது பாசுரம். நீ சென்ற பாசுரத்திலே நீ இவர் நாகரிகர் என்கிறாய். இவர் நாகரிகர் என்பதை நீ எப்படி கண்டாய், நீ கண்டது எப்படி என்ற தோழிக்கு தலைவி இந்த பாட்டால் பதில் கூறுவதாக சங்கதி சொல்கிறார் உரையாசிரியர். அழகுடைய வலிமிக்க தோள்கள் 4 உடையவர் இவர் என்கிறாள் நாயகி. கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே, கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர். குன்றம் அன்ன பாளியம் தோளும் ஓர் 4 உடையர். குன்றம் அன்ன பாளியம் தோளும் ஓர் 4 உடையர். பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம், பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோ இவர் வண்ணம் என்னில் மா கடல் போன்று உளர். இவர் வண்ணம் என்னில் மா கடல் போன்று உளர். கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. என்ன அழகா இருக்கிறார். ஒரு கையிலே சங்கம் வைத்திருக்கிறார், ஒரு கையிலே சக்கரம் வைத்திருக்கிறார். இவர் யார் என்ன என்று சொல்வது? கோழி என்றால் உறையூர், உறையூரைத்தான் கோழி என்று சொல்வார்கள். கூடல் என்றால் தென் மதுரை. கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே. கோவலர் என்றால் இடையர் அல்லது தலைவர். கோவலர் அரசர் என்றும் சொல்வதுண்டு. உறையூரிலும் மதுரையிலுமே கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர், அவரை போன்று இருக்கிறார். ஓகே, சரி. குன்றம் அன்ன பாளியம் தோளும் ஓர் நான்குடையர். குன்றத்தை போன்ற, குன்றுகளை போன்ற 4 தோள்களை உடையவர், வலிமையான தோள்களை உடையவர். பாளியம் தோள், மிக்க வலிமையான தோள்கள் 4 உடையவராயிருக்கிறார். பண்டு இவர் தம்மை, முன்னால் இவரை நாம் பார்த்ததே இல்லை. பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோ, அவர் வாழட்டும். வாழியரோ இவர் வண்ணம் என்னில், இவருடைய நிறம் என்னவென்றால், வண்ணம் என்னவென்றால் மா கடல் போன்று உளர். மா கடல் எப்படி இருக்கும்? நீளமாக இருக்கும். ஆழ்ந்த கடல் நீல நிறத்தில் இருக்கும். ஆக இவர் நீல நிற வண்ணத்தனராயிருக்கிறார்.
கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி, ஒரு கை ஓர் சங்கு பற்றி, ஒரு கையிலே சங்கும் ஒரு கையிலே சக்கரமும் பற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட இவருடைய அழகை என்னவென்று சொல்வேன், என்னால் சொல்ல முடியவில்லை என்கிறார் ஆழ்வார். வெய்ய என்றால் ஒளியுடைய என்று பொருள். ஒளியுடைய சக்கரம், ஒளி வீசும் சக்கரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். மற்றொரு கையிலே பாஞ்ச சன்யம் வெண் சங்கு அதை வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி இவருடைய அழகை என்னவென்று சொல்வேன். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர், குன்றமன்ன பாளியம் தோளும் ஓர் நான்குடையர், பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம், வாழியரோ இவர் வண்ணம் என்னில் மா கடல் போன்றுளர், கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. உறையூரையும் தென் மதுரையையும் இருப்பிடமாக உடைய கண்ணபிரான் போன்று இருக்கிறார். இவர் மலை போன்ற வலிமை பொருந்திய நான்கு திருத்தோள்களையும் உடையவராயிருக்கிறார். இவரை முன்பு ஒரு காலம் நாம் பார்த்ததில்லை, கண்டதில்லை. இவர் பல்லாண்டு வாழ்க, வாழியரோ இவர் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துகிறாள். இவர் கடல் வண்ணன் போல இருக்கிறார், நீல நிற வண்ணத்திலே இருக்கின்றார். ஒரு திருக்கையில் சுடர்விடும் சக்கரத்தை ஏந்தி மற்றொன்றில் சங்கை தரித்து கொண்டு நிற்கிறார். அச்சோ இவர் அழகை என்னவென்று சொல்வேன் என்று வியக்கிறார் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. கோழி என்றால் உறையூர் என்று பார்த்தோம். அங்கே பெருமான் அழகிய மணவாளப் பெருமாள், வடக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் வாசலட்சுமி தாயார், உறையூர் வள்ளி. விமானம் கல்யாண விமானம். திருப்பாணாழ்வாருடைய திரு அவதார தலம்தான் உறையூர் கோழி. காவிரியின் தென்கரையில் அமைந்திருக்கிறது. திருக்கூடல் அது மதுரை, தென்மதுரை, மதுரை கூடல் அழகர் கிழக்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலம். தாயார் வகுளவல்லி, மரகதவல்லி, வரகுணவல்லி, மதுரவல்லி. விமானம் அஷ்டாங்க விமானம். தோழி, இந்த பெரியவர் உறையூரிலும் தென்மதுரையிலும் கோயில் கொண்டிருந்து காட்சி தந்த பெரியவர் போலே இருக்கிறார். மலை போன்று வலிமை பொருந்திய நான்கு திருத்தோள்களை உடையவராயிருக்கிறார். திருமேனி நிறத்தில் கருங்கடலை ஒத்திருக்கிறார். திருக்கைகளில் திருவாளியும் திருச்சங்குமாய் திகழ்கிறார். இந்த பெரியவரை இதற்கு முன் நாம் கண்டதாக, எங்குமே கண்டதாக நினைக்கவில்லை. இவரது சிற்சில அம்சங்களுக்கு ஏதோ சிலவற்றை ஓமை கூறினேனே ஒழிய இவருடைய வடிவழகு பேச்சுக்கு எட்டாதது என்கிறாள். இவருடைய அங்கங்களுக்கு சில சிலவற்றுக்கு உதாரணம் சொன்னேன். ஆனால் இவருடைய முழு வடிவளவுக்கு உதாரணம் ஒன்றும் சொல்வதற்கில்லை, பேச்சுக்கே எட்டாதது, வாசாம கோச்சரம் என்கிறாள். இந்த நில உலகுக்கு தகாத இந்த அழகுக்கு கண்ணெச்சில் படாமல் இருப்பதற்காக இடையிலே வாழியரோ என்று எம்பெருமானை வாழ்த்துகிறாள். வாழி அரோ, வாழிய என்னும் வியங்கோள் ஈற்று உயிர்மை கெட்டு வாழி என்று நின்றது. அரோ என்பது அசைச்சொல். இது இலக்கண ஆர்வலருக்காக இந்த குறிப்பினை தருகிறேன். வாழி அரோ என்பது, அரோ என்பது அசைச்சொல். வாழிய நீ வாழ்க என்பது வாழிய, அது அந்த வியங்கோள் ஈற்று உயிர்மை கெட்டு யா என்பது கெட்டு வாழி என நின்றது. அச்சோ ஒருவர் அழகியவா. அச்சோ என்பது ஆச்சரிய குறிப்பிடை சொல். எங்கும் என்றும் கண்டறியாத அழகுடன் ஒருவர் என் கண்ணுக்கு தோன்றுகின்ற இந்த ஆச்சரியம் வாசாம கோச்சரம், வாக்குக்கு எட்டாதது என்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர். உறையூரையும் மதுரையும் இருப்பிடமாக உடைய கோவலர் என்று சொல்லலாம்படி இருக்கிறார். கோவலர் என்றால் இரண்டு பொருள் இருக்கிறது. இடையர், அரசர் என்ற இரண்டு பொருள். இங்கு ரெண்டுக்குமே பொருத்தம் இருக்கிறது. இந்த ஊர்களை உகந்தருளியுள்ள இடையர் என்றும் சொல்லலாம். இந்த ஊர்களை நடத்தும் அரசர் எனவும் பொருள் செய்யலாம். குன்றம் அன்ன பாழி அம் தோளும் ஓர் நான்கு உடையார். மலையொத்த திண்ணிய திருத்தோள்கள் நான்கினை உடையவராயிருக்கின்றார். பண்டு இவர் தம்மையும் கண்டறியும். முன்பு, இதற்கு முன்பு நம்மால் கண்டு அறியப்படாதவராக இருக்கிறார். பண்டு இவர் தம்மையும் கண்டறியும். வாழியரோ இவருக்கு பல்லாண்டு பாடக்கடவோம். வாழியரோ இவர் வண்ணம் என்னில் மா கடல் போன்று உள்ளார். இவர் வடிவு இருக்கும் அழகை வண்ணத்தை சொல்ல புகுந்தால் அது கடல் போல இருக்கிறது. கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி பகைவர்களை நெருப்பெழுமாறு கோபிக்கின்ற ஒளி பொருந்திய திருவாளியை ஒரு கையிலே ஏந்தி ஓர் சங்கு பற்றி மற்ற கையில் தமக்கு அடங்காத பாஞ்சசன்யத்தை மற்ற கையில் ஏந்தியிருக்கிறார். அச்சோ ஒருவர் அழகியவா. இவ்வாறு எம்பெருமானுடைய அழகு கடலை வருணித்தவாறு அந்த கடலின் கரையிலே நிற்கும் ஆற்றல் மட்டுமே உடையவள், அல்லது அந்த கடல் அழகை உள்ளே புகுந்து பார்த்து பேசுவதற்குரிய ஆற்றல் நம்மிடம் இல்லை. அந்த அளவுக்கு அச்சோ ஒருவர் அழகியவா என்று பரகால நாயகி கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். அற்புதமான ஒரு பாசுரம்.
மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர். குன்றம் அன்ன பாழியம் தோளும் ஓர் நான்குடையர். பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோ இவர் வண்ணம் எண்ணில் மா கடல் போன்றுளர். கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்ற இந்த அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருநாகை அழகியார் சௌந்தர்ய ராஜப்பெருமாள் திருவடிகளே சரணம். அங்கமல தடவயல் சூழ் ஆலிநாடன் அருள்மாரி அரட்டமுக்கி அடையார் சீயம் கொங்குமலர் குழலியர்வேள் மங்கைவேந்தன் கொற்றேவல் பரகாலன் கலியன் ஆலிநல் நாடன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.